Pandian Stores சீரியலில் நம்ம கோமதி வந்து தங்கமயில கிச்சனில் சமைக்க விடாமல் அவங்களே சமைச்சுக்கிட்டு நீ எனக்கு வந்து காய்கறி கட் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில விடாமல் நம்ம கோமதியை சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம raaji இருந்துக்கிட்டு கதிருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டுட்டு இன்னும் ரிப்ளைவே பண்ணலையே அப்படின்னு சொல்லி டென்ஷனில் இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற மீனா இருந்து என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, இந்த மாதிரி நேற்று நைட்டு kathir லேட்டாக வந்ததுனால அதை பார்த்துட்டு மாமா இதுக்கப்புறம் லேட்டாக வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, திருப்பியும் இன்னைக்கு லேட்டாக வந்து கதவை தட்டுறதுக்கு பதிலாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், அதுக்கு தான் ரிப்ளைவே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மெசேஜ்லாம் அனுப்புகிற, டைரெக்டாக ஃபோனே பண்ணிட வேண்டியது தானே அப்படின்னு நம்ம மீனா டக்குன்னு ராஜியோட ஃபோனை பிடுங்கி நம்ம கதிருக்கு ஃபோனை போட்டு விட்டுறாங்க. ஸோ நம்ம ராஜியும் கதிர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி நீ நைட்டு வர்றப்ப கதவை தட்ட வேணாம், எனக்கு ஃபோன் பண்ணு, நீ கதவை தட்டினா சவுண்டை கேட்டு மாமா வந்து மறுபடியும் திட்டுவார் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எனக்காக நீ எதுக்கு முழிச்சிருக்கிற, நீ தூங்கு, நான் எங்கள் அப்பா கிட்ட திட்டு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, நீ வந்து எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு நம்ம ராஜியும் சொல்லிடுறாங்க. ஆனால் raaji என்னடானா தூங்காமல் கதவு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கதிரும் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிப்பாட்டுற சவுண்டு கேட்ட உடனே நம்ம raaji போய் கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே. ஆனாலும் நம்ம பாண்டியனுக்கு எப்படியோ இது தெரிஞ்சிருது. சரி போயிட்டு திட்டலாம் அப்படின்னு போகும்பொழுது நம்ம கோமதி வந்து நீங்கள் எதுக்கு இப்போ திட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி உட்கார வச்சிடுறாங்க. அதே டைமில் ரூமுக்குள்ளார நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜிக்காக ஒரு பேனா வாங்கிக்கிட்டு வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாப்புல. உடனே நம்ம raaji இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இந்த பேனாவை வாங்கினா நமக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் கட் ஆகிடும் ரிலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பேனாவோட ரிலேஷன்ஷிப் கட்டானா கட் ஆகிட்டு போகுது அப்படின்னு நம்ம kathir சொன்ன உடனே நம்ம ராஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தம். இங்கே வந்து நம்ம தங்கமயில் வந்து சரவணன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி அத்தை வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கடுமையாக நடந்துக்கிறாங்க, கிச்சனுக்குள்ளே என்னை சமைக்கவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.